கோணிகாவ படம் கோணிகாவில கடன் ஆயிடுச்சு அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஸ்ரீதேவி தன்னை வந்து தன்னுடைய உழைப்பையும் உயிரையும் தியாகம் பண்ணக்கூடிய சூழல் வருதா இல்லையா நான் அம்மாவோட இழப்பு ரெண்டு மகள்களும் தானே சேரும் கிட்டத்தட்ட ஒரு ஏழரை கோடி ரூபாய் வந்து இழப்பீடாக கொடுத்துருக்குறாங்க அந்த படத்தை வந்து இவங்களே ஆட்டையை போட்டாங்க யார் ஸ்ரீதேவி ஆட்டையை போட்டாங்க

மெரிபா பன்னீர் சோடா ட்ரஸ்ட் மெரிபா கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் சேகுவரா சங்கர் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லமா இருக்கு நடிகை அப்படின்னாவே ஸ்ரீதேவி அப்படின்றவங்க நல்ல நடிகையா இருப்பாங்க ரொம்ப பிரபலியமா இருப்பாங்க ஹாலிவுட்ல இருந்து பாலிவுட்ல இருந்து எல்லா வுட்லயுமே அவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க அப்படி கூட எடுத்துக்கலாம் அப்படிப்பட்ட நடிகையோட தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்க இறந்தப்ப அவங்க தங்கை வரவே இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாங்களே சார் எதனால இல்லை எல்லாமே பணம் தான் காரணம் முதல்ல இவங்க வந்து இவங்க விருதுநகரில் பிறந்த தமிழ் பொண்ணு அதுக்கப்புறம் அவங்க வந்து சினிமாவில் வந்து குழந்தை நட்சத்திரமா நடிக்கிறாங்க ஏற்கனவே நிறைய அவங்க பற்றி தெரியும் இல்லையா ஒரு கட்டத்துக்கு மேல பாலிவுட் போகிறாங்க அங்கேயே வந்து செட்டில் ஆயிடுறாங்க பல நடிகர்களோட கிசு கப்படுறாங்க இங்கே காட்டாத கிளாமரை அங்கே காட்டுறாங்க அவங்களுக்கு மார்க்கெட்டு வந்து பிச்சுக்கிட்டு ஓடுது ஹிட் ஆகிடுது ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ஸ்டேட்டஸ் லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறிடுது ஒரு கட்டத்துக்கு மேலே ஒட்டுமொத்த குடும்பமே அவங்கள டிபெண்ட் இருக்குது நீங்கள் சொல்லக்கூடிய அவங்க ஸ்ரீலதா தங்கை கூட அவங்கள டிபெண்ட் பண்ணி இருந்திருக்கலாம் அந்த காலகட்டத்தில் ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து பணம் பேர் புகழ் வந்து உச்சத்துக்கு போயிடுறாங்க அடுத்த கட்டமாக அவங்க வந்து வந்து போனி அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அவருக்கு ஏற்கனவே ஒரு குடும்பம் இருக்குது இவங்களுக்கு வந்து பதினாறு ரெண்டு பெண் பிள்ளைகள் பிறக்கிறாங்க லைவ் குடும்பத்தில் செட்டில் ஆகும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து சொந்த படம் தயாரிப்பில் வந்து கடன் ஆகிடறாரு யார் போனி கப்பூர் போனி கடனில் தவிக்கிறார் அந்த கடன் அடைக்க முடியல அவங்களால ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் அவங்களுடைய மரணம் நடக்குது அந்த மரணம் குறித்து கூட பல சர்ச்சைகள் இருக்குது என்ன சர்ச்சைகள்னால் ஏமன் நாட்டில் வந்து இவங்க வந்து இன்ஷூர் பண்ணியிருந்தாங்க ஒரு இரநூத்தம்பது கோடிக்கு அந்த நாட்டோட அந்த அந்த இன்சூரன்ஸ் திட்டத்தின்படி வளைகுடா நாடுகளில் அரப் கண்ட்ரிஸில் இறந்தால் மட்டுமே தான் அதை கிளைம் பண்ண முடியுன்ற மாதிரி இருக்குது ஸோ அதனால் வந்து ஒரு வேலை வந்து இந்த மரணம் நடந்ததா ஒரு வேலை அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்து ஊடகங்களில் பெருசாக பேசப்படுது நான் பேசவே இல்லை ஊடகங்களில் பேசப்படுது ஏமன் நாட்டில் இரநூத்தம்பது கோடி வந்து இவங்க வந்து இன்சூர் பண்ணியிருந்தாங்க இவங்கள லைஃப் இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸு அப்படி பண்ணும்போது அதோட விதிகளுக்கு உட்படும் போது பார்த்தீங்கன்னா வந்து அரப் கண்ட்ரியில் இருந்தால் மட்டுமே தான் வந்து அதை நீங்கள் கிளைம் பண்ண முடியுன்ற அப்படி ஒரு கண்டிஷன் இருந்ததுனால ஒருவேளை இந்த மரணம் நடந்திருக்கலாம் தன் குடும்பத்துக்கு இந்த பணம் போகட்டும்னு ஒருவேளை நினச்சிருக்கலாம் யார் ஸ்ரீதேவி இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது வந்து இதுக்கு ஒரு உந்துதல் இது மாதிரி வந்து ஒருவேளை வந்து அவங்க தற்கொலை பண்ணிட்டாங்களா போனி அப்புறம் என்ன சொல்லியிருக்காரு கேட்டனா வந்து இயற்கையான மரணம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு ஆனால் எப்படிப்பட்ட மரணம் சொல்லவே இல்லை போனி கபூர் இயற்கையான மரணம் இல்லைன்னு சொல்லி ஆனா ஒரு சில சைடில் அது பூனி கப்பூரே பண்ணியிருக்கறதுக்கான வாய்ப்புகள் சொல்லியிருக்காங்க ஏன்னா நிருபிக்கப்படாமல் நம்ம உயிரில அறை அவங்க மிதந்த இடத்தை அந்த இடத்துல நம்ம வந்து ஒரு குறிப்பிட்டு ஒருத்தர் குற்றம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் வெறும் ஊடகங்களில் பேசுறதை மட்டுமே வச்சு நம்ம வந்து உறுதி உறுதியா உறுதியாக கன்ஃபார்ம் இப்போ நான் இந்த செய்தியை நான் உங்களுக்கு என்ன சொல்றேன் இது கன்ஃபார்ம் இல்லை ஒரு செய்தி இருக்கு ஒரு சர்ச்சை இருக்கு என்ன ஏமன் இன்சூர் பணத்தை வந்து கிளைம் பண்ணணும் படி அவங்களுடைய மரணம் வந்து நாடுகள்ல ஏதோ ஒரு நாடுகள்ல வந்து இருக்கணும் அவங்க ஹோட்டல்ல வந்து ஓவர் நைட்ல மாறி இருக்கிறாங்க எதுக்காக மாறினாங்க இப்படி பல கேள்விகள் இருக்கு அதாவது குழந்தையோட வந்துட்டு அனுப்பிட்டு ஊருக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் இந்த மரணம் நடந்திருக்கு அப்ப வந்து பார்த்தீங்கன்னா தொட்டில விழுந்திருக்காங்க சுயரணையோடு விழுந்தாங்களா இல்ல மயக்கர்சி விழுந்தாங்களா இல்ல போதையில விழுந்தாங்களா இதெல்லாம் நிறைய கேள்விகள் நிறைய இருக்கு ஸ்ரீதேவி மரணத்துல கேள்வி கேட்டு ஒன்னும் ஆக போறது இல்லை கேள்வி நிறைய இருக்கு அப்படி வரும்போது பாத்தீங்கன்னா இந்த இன்சூர் பணத்தை கிளைம் பண்றதுக்காக கூட ஒரு நாள் நடந்ததுதான் ஒரு சந்தேகம் இருக்குது ஒரு பக்கம் இருந்தால் கூட இதுக்கு உந்துதல் ஒரு காரணம் என்ன இது முந்தைய ஒரு காரணம் இருக்கு இப்ப நீங்க கேட்ட கேள்வி என்னங்கன்னா ஏன் வந்து இவங்களுடைய தங்கை வரவே இல்லை ஸ்ரீதலா ஸ்ரீததா வந்து ஏன் வரவே இல்லைன்னு கேட்குறீங்க இல்லையா அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து அவங்க அம்மாவுக்கு அதாவது ஸ்ரீதேவியோட அம்மாவுக்கு வந்து நியூயார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு சிகிச்சைக்காக போகும்போது தப்பாக ஆப்ரேஷன் பண்ணி அவங்களுடைய சுயநினைவும் நினைவாற்றல் வந்து இழந்துற மாதிரி ஒரு கண் பார்வை கண் பார்வையும் நினைவாற்றல் இழந்துட்டாங்க ஸோ இதை வந்து அவங்க எதிர்த்து அங்கே கேஸ் போட்டிருக்கிறாங்க வழக்காடும் போது பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ஏழரை கோடி ரூபாய் வந்து இழப்பீடாக கொடுத்துருக்குறாங்க இந்த இழப்புக்கு வந்து பண்ணிட்டோம் ஏழு கோடிக்கு மேலே வந்து கொடுத்ததா சொல்கிறாங்க அந்த படத்தை வந்து இவங்களே ஆட்டையை போட்டாங்க யார் ஸ்ரீதேவி ஆட்டையை போட்டாங்க கேஸ் கொடுத்தது அவங்க தானே கேஸ் கொடுத்தது இருந்தாலும் கூட ஆனால் அம்மா வந்து அம்மாவுக்கு வந்து நடந்த தப்பு தானே பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோடய இழப்பு ரெண்டு மகள்களும் தானே சேரும் அப்போ அந்த இழப்புக்கார பணத்தை வந்து நீ மட்டும் அனுபவிச்சுக்கிறது எப்படி சரியா இருக்கும் அம்மாவோட சொத்து ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கணும்ல அம்மாவுக்கு வரக்கூடிய பணம் தானே இது உனக்கு வரக்கூடிய பணம் இல்லைல்ல அம்மாவுக்கு வர பணம் வர ஏதோ ஒரு வகையில் அம்மாவுக்கு பணம் வருதுன்னா அந்த பணத்தை நீ ஷேர் பண்ணணும்ல அதானே சரி அந்த பணத்தை ஏழரை கோடி தான் வச்சுனிங்கிற ரொம்ப அதிகம் கூட இல்லை அதை வந்து இவங்க வந்து ஆட்டையை போட்டாங்க நமக்கு பெரிய பணம் அவங்களுக்கு சொல்கிறேன் வேறு ஸ்ரீதேவிக்கு வந்து பெரிய பணம் கிடையாது அவங்க பெரிய நடிகையா இருக்காங்க அந்த ஏழரை கொடியை வந்து கிளைம் பண்ணது வந்து நியூயார்க்கில் வந்து கோர்ட்டில் போட்டு கேஸை போட்டு கிளைம் பண்ணி அதை வந்து அவங்களே வாங்கிக்கிட்டாங்கன்ற அந்த வருத்தம் இருந்ததுனால சொத்து பிரச்சனைக்காக தான் வந்து ஸ்ரீலதா வந்து அவங்களுடைய போது கூட அந்த மரணத்துக்கு அவங்க வரலைன்றது தகவல் இதுதான் காரணம் ஸோ அதனால எப்பவுமே இந்த பணம் படைச்சவங்க இந்த மாதிரி பிரபலமானவங்க கிட்ட வந்து பாசம்லாம் எங்கமா இருக்கும் இல்லையா பணம் அது கோடின்றது ஒரு ஷேர் நீங்க நமக்கு பெரிய பணம் ஏழரை கோடின்றது பெரிய பணம் தான் அவங்களுக்கு வந்து அந்த பணம் பெரிய பணம் கிடையாது தான் ஏன்னா ஐநூறு கோடி இரநூறு கோடி முன்னூறு கோடினு வந்து பிசினஸ் பண்ணும்போது ஒரு ஏழு கோடின்றது பெரியல்ல அதுல வந்து பாதி பிரிச்சா கூட ஏதாச்சு ஒரு மூணு மூன்றரை கோடிதான் வச்சுங்களேன் அதை கொடுத்துட்டு கேட்டு இவங்க தராம இழுத்தடிச்சிருக்கலாம் இவங்க வந்து அரசியல் பலம் உள்ளவங்க வந்து பொலிட்டிகலா பெரிய ஸ்டாரு அவங்களுடைய நிலைமை என்னன்றதுல என்ன பிரச்சனை தான் பணம் தானம்மா பிரச்சனை என்னன்னா பணம் தான் பணம் தான் பிரச்சனை எதுக்காக கொடுக்கணும் அந்த ஏழரை கோடி அவங்களுக்கு பெரிய விஷயமா பெரிய விஷயமா அவங்க எடுத்துட்டு இருக்காங்க அதாவது ஒரு கோடி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் இருக்கிறான் கோடி சொல்றோம்னா இருக்கிறான் கால்வாயில் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா பத்து வயசாத கூட எடுத்து நினச்சி வந்து கழுவி சோப் போட்டு வச்சுக்கிறவனாக இருக்கிறான்ல இருக்கிறான்ல கோடி லட்சாதிபதி தான் இது பத்து வயசாக இருந்தால் கட்டினா திரும்ப திரும்பி பார்க்குறான் ஒத்து பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி யாராவது மக்கள் யாராவது இருக்கட்டும்னா கொஞ்சம் பார்த்து எடுத்து கழுவி எடுத்துக்கிறாங்கல்ல அந்த மாதிரி தான் சொல்லலாம் எத்தனை கோடி இருந்தாலும் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும் ஆனால் கடைசி காலத்தில் அது கூட வர அது வராது அது அவங்க நினைக்கல வரல அதுவும் உண்மைதான் நீங்கள் சொல்கிறதுலாம் உண்மைதான் ஜெயலலிதா வந்து இறந்தாங்க எவ்வளோ அதிகாரம் எவ்வளோ பணம் எவ்வளோ எல்லாம் இருந்தது வந்து குடியில் போடும்போது நாலு பத்து ரூபா நோட்டை எவ்வளோ யூசி சேர்ந்துட்டு போகிறான் நாற்பது ரூபா போட்டோம் ரவுண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா கூட சேர்த்து நூறுரூபாய் போட்டுக்கலாம் ஒரு நாலு பத்து ரூபா நோட்டு போடுறான் மேலே இல்லையா நான் இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு புரியுது எனக்கும் புரியுது பணமாக முக்கியம் பாசம்தானே முக்கியம்னு சொல்லிட்டு அது முடிஞ்சிச்சில்ல

ஊரே வந்துச்சு உலகமே வந்துச்சு அந்த ஊர்வலம் எப்படி போச்சுன்னு தெரியும் ஸ்ரீதேவியோட ஊர்வலம் எப்படி போச்சு சவ ஊர்வலம் இவங்க தங்கை வரலன்னு சொல்லிட்டு யாராவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூலையில உட்காந்து கண்ணை கசிக்கிட்டு இருந்தாங்களா கிடையாது அவங்களோட இறப்புல இவங்களுக்கு எதாவது சம்பந்தம் இருக்கும் அதெல்லாம் கிடையாதுமா சச்சா அப்படிலாம் போட்டு இழுத்து உடபாக்குறீங்க அப்படியாச்சு ஆ அதெல்லாம் கிடையாது அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து இதுதான் நான் சொல்லிட்டேன்ல ஏற்கனவே பல காரணங்கள் இருக்குமா அதுல வந்து அவங்க வந்து குடும்பம் வந்து பாத்தீங்கன்னா வந்து பெரிய ஸ்டார் புகழ் உச்சியில் போயிட்டாங்க அவங்க வந்து சாதாரண குடும்பமா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க அவ்வளவுதான் ஆனா இந்த உறவு வந்து போன வந்து பிரிஞ்சதுக்கு காரணம் வந்து அந்த ஏழரை கோடி பணம்ன்றதும் இப்போ இறந்ததுக்கு அப்புறமா அந்த கடன் அடைக்கப்பட்டதா எந்த கடனை போனி கபூர் வாங்கினேன் அந்த கடன் அது அவ்வளவுதான் கேக்கணும் போட்டு கேளுங்க கடன் அடைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிங்கம்மா இங்கே வந்து ஒரு எந்த கணவன் உண்மையான கணவன் நான் சொல்கிறேன் நான் போனிக்கு அப்புறம் விட்டுருங்க எந்த கணவனும் மனைவி வந்து நேசத்துக்குரிய மனைவி வந்து இழக்கணும்னு நினைக்கவே மாட்டான் எந்த காரணத்துக்காக வந்து இன்றைக்கி வந்து களி முத்தி போச்சுன்றான் கிட்னியை விற்று பொண்டாட்டிக்கு வந்து பணம் கொண்டு வந்து கொடுத்தா அதை வந்து உட்காந்து எண்ணிட்டுருக்கணும்தான் இருக்கிறான் இன்றைக்கி பார்த்தோமா இல்லையா பொண்டாட்டி வந்து கிட்னியை விற்று பணம் கொடுத்தா அது கொண்டாந்து எண்றது தான் இருக்கான் பொழுதனைக்கும் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கார்மெண்ட் கம்பெனிலேயோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு வந்து காலையிலேருந்து சாய்ந்தர வரைக்கும் மாடாக வந்து உழைச்சி கொண்டு வந்து போட்டால் உட்காந்து தின்ற இடத்துல இருக்கிறான் நான் போனிக்கு அப்புறம் சொல்லலை சொல்கிறேன் அதாவது கணவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சமீபத்தில் பார்த்தீங்க யார் ராஜ்குமார் ஃபுல்லாக தேவியானி வந்து சாப்பாடு தான் ஒன்று ரெண்டு படம் தான் நீங்கள் டைரக்ட் பண்ணான் புரியுங்களா அதை வச்சுலாம் வந்து தேவியானியோட வாழ்க்கை இல்லை தேவியானி நடித்த பணம் நடித்து சமாரிச்ச பணம் அதை வச்சு தான் வந்து உட்காந்து சாப்பிட்றான் அவனால் சும்மா இருக்க முடியுதா முடியுதா மூணு வேளை சாப்பாடுப்பான் இது சாப்பாடுக்கு பஞ்சமே கிடையாது ஏன்னா தேவையானியும் அதுக்கப்புறம் சீரியல் நடிச்சாங்க இப்போ கூட நல்ல உண்மையே நல்ல நடிகை சரிங்களா ரொம்ப டீசெண்டான ஒரு நடிகை சரியா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து சம்பாரிச்சு சொத்து ஏதோ ஒரு அவங்க படத்தை சீரியல் நடிச்சாங்க ஏதோ பணம் இருக்கு அவனால் சும்மா இருக்க முடியுதா வெந்தது தின்ட்டு வந்து நிம்மதியா இருக்கலாம் ஆனால் வந்து அவனால் இருக்க முடியல கம்ப்யூட்டர் தரட்டி அந்த சிஸ்டம் டிவியை பார்த்துட்டு ரிமோட் வச்சு பா படத்தை பார்த்துட்டு இது நொட்டை இது சொட்டை இது கொட்டைன்னு சொல்லிட்டுருக்கலாம் கரெக்டாக புரியுதுங்களா ஸோ இந்த மாதிரி வந்து மனைவியோட என்ன சொல்லுன்னா வந்து உழைப்பில் உண்டு வாழக்கூடிய சில மனித பிண்டங்கள் இருக்குது சரிங்களா இதை நான் போனிக்கு அப்புறம் சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க பொதுவாக சொல்கிறேன் ராஜ் நீங்கள் இவனு ராஜ்குமாரை சொல்கிறேன்னு நீங்க நினைக்காதிங்க ராஜகுமார்தானே தேவையான புருஷனை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற பிரச்சனை கிடையாது ஊர் உங்களுக்கு போகாதீங்கன்ற அந்த மனைவிக்கு தொல்லையை கொண்டு கொடுக்காம இருந்தால் சரி கரெக்டாக இப்போ பாருங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன என்ன செலவாக இருக்குது பதி ஸ்ரீதேவி நீங்கள் எடுத்துங்க இப்போ ஸ்ரீதேவி வந்துடுவோம் ஸ்ரீதேவிக்கு வந்து எப்படி கடனாக இருக்கும் அவங்க படத்தை நடிக்கிறாங்க முழுக்க முழுக்க இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அவங்க அழகு நடிப்பு தான் திறமை தான் ஆனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா படத்தை தயாரிச்சு யார் போனி கபூர் வந்து படம் போனியாவில் போனி கபூர் படம் போனியாவில் கடன் ஆயிடுச்சு அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி தன்னை வந்து தன்னுடைய உழைப்பையும் உயிரையும் தியாகம் பண்ணக்கூடிய சூழல் வருதா இல்லையா வருது இல்லை அது என்னென்ன காரணம்ன்றது நமக்கு தெரியாது சொல்கிறேன ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷன் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் நம்ம எப்படி வாழணுன்றதுக்கு இவங்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது நமக்கு கிடச்சிது இது தான் இது அதை வச்சு நம்ம வந்து சிறுக கட்டி பெருக வாழ்ன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம கையில் இருக்கிறத வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை ரன் பண்ணும் அப்படி இருக்கணும் கணவன்களும் வந்து பார்த்தீங்கன்னா உழைச்சி சாப்பிடணும் நான் இதை சொன்ன உடனே இவங்க வந்து தேவையான புருஷன் ஞாபகம் இல்லை இல்லை அப்படிதான் தெரிஞ்சு நீங்கள் தேவையான புருஷனை தான் சொல்கிறீங்கன்றீங்க நான் சொல்லலை மனைவியோட உழைப்பிலே சாப்பிடாம உழைச்சி சாப்பிடணுன்றது என்னோட கருத்து இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி நன்றி மெரிபா பன்னீர் சோடா